இப்போ ரீசெண்ட் டேஸில் மஹேந்திரா கொண்டு வர எல்லா ப்ராடக்ட்டுமே பயங்கர பூம் அண்ட் பயங்கர சக்ஸஸ் ஆகிட்டு இருக்குன்னு சொல்லலாம். அப்படி ரீசெண்டாக சக்ஸஸ் ஆன ஒரு மாடல் மஹேந்திராவோட தார் ராக்ஸ் தான். தார் ராக்ஸோட MX5 variant and AX7 வேரியன்ட்லாம் வந்து நம்ம ரிவ்யூ பண்ணியிருந்தோம். பட் நிறைய பேர் கிட்ட இருந்து தார் ராக்ஸோட பேஸ் வேரியன்ட் அண்ட் ஃபைனலி நம்ம கூட தார் ராக்ஸோட பேஸ் வேரியன்ட் இருக்குது, MX1 diesel இருக்குது. இந்த thar roxx base model எப்படி இருக்குது, இந்த thar roxx base மாடலில் என்ன கொடுத்துருக்காங்க அப்படின்றத பார்க்கணும். Because பொதுவாகவே பேஸ் மாடல் காரில் எதுவுமே இருக்காதுன்னு தான் நம்மளோட கருத்து இருக்குது. பட் இப்போ நிறைய பிராண்ட்ஸ் பேஸ் மாடலே நிறைய ஃபீச்சர்ஸ் கொடுக்க ஆரம்பிச்சிட்டாங்க. நம்ம கூட இருக்க thar roxx MX1 வேரியண்ட்டில் என்ன ஃபீச்சர்ஸ் கொடுத்துருக்காங்க, எப்படி இருக்குது அப்படின்றத இந்த வீடியோவில் டீட்டெயிலாக பார்ப்போம்.
Come and set me free.
Bro, அதை என்னன்னு பார்த்து முடிச்சுட்டு வந்துடுவோம். வண்டி எடுங்க போ.
ப்ரோ எவ்வளோ பெரிய ஸ்க்ராட்சை போட்டு போயிருக்காங்க பாருங்க. இந்த மாதம் ஒரு செலவா?
சரி விடுங்க, ஈஸியாக சரி பண்ணிக்கலாம் ப்ரோ. இதை
எப்படி ப்ரோ பண்ண முடியும்? பெயிண்ட் தான் ப்ரோ பண்ணோம். பண்ணாலுமே ஒரிஜினல் ஷேடு வருமான்னு தெரியலையே.
நீங்கள் பெயிண்ட் பண்ணுனாலும் பட்ஜெட்லேயே ஒரிஜினல் ஷேடு வர மாதிரி பெயிண்ட்டும் பண்ணிக்கலாம், ஸ்க்ராட்ச் ரிமூவ் பண்ணாலும் பண்ணிக்கலாம்.
என்ன ப்ரோ சொல்கிறீங்க? மதுரையிலையா?
மதுரையில் தான்.
எங்கே ப்ரோ?
காரில் இருக்க ஸ்க்ராட்ச் ரிமூவ் பண்ணுறதுக்காண்டி நாங்கள் போன ஸ்பாட் தான் Turtle Wax car care studio Madurai. இவங்க வந்து TN59 டிரான்ஸ்னு சொல்லி ஓஇ பெயிண்ட் பூத்தும் மதுரையில் வச்சிருக்காங்க. பர் பேனல் 4000 ருபீஸ்லேருந்து பெயிண்ட் பண்ணி கொடுக்குறாங்க. அதே மாதிரி கலர் மேட்சும் ப்ராப்பராக பண்ணுறாங்க. அதே மாதிரி உங்க காரை ப்ரொடெக்ட் பண்ணுற மாதிரி ceramic coating, refined coating, car wash, அதுக்கப்புறம் ஆக்சசரிஸ் எல்லாமே டர்ட்டில் வேக்ஸ் ஸ்டுடியோவில் பண்ணிட்டு இருக்காங்க. உங்க காருக்கு பெயிண்டிங் எதுவும் பண்ணணும் இல்லை உங்க காரில் சின்ன சின்ன ஸ்க்ராச்சஸ் இருக்குது அதை கிளியர் பண்ணணும்னு நினைச்சீங்க அப்படின்னா டர்ட்டில் வேக்ஸ் ஸ்டுடியோவையும் TN59 டிரான்ஸையும் கான்டாக்ட் பண்ணுங்க. மகளே, நம்ம கூட தார் ராக்ஸ் இருக்கு, base model MX1. Thar Roxx பற்றி சொல்றதுக்கு முன்னாடி நம்ம தாரை பற்றி பேசணும். Because தார் தான் பேஸ்மெண்ட்டாக இருக்குது. தாரோட பேஸ்மெண்ட் வந்து தான் இந்த மாடலை டிரைவ் பண்ணியிருக்காங்க. Because தாரோட சக்ஸஸ்னால தான் இந்த மாடல் வந்திருக்குன்னு சொல்லலாம். சொல்லப்போனால் தாருன்ற மாடல் எல்லாருக்குமே பிடிச்சிருக்கு. அதனால இப்போ கம்ஃபர்டபுளான ஒரு லைஃப் ஸ்டைல் யூட்டிலிட்டி வெஹிக்கிள்னு சொல்லி மஹேந்திரா இந்த வெஹிக்கிளை லான்ச் பண்ணியிருக்காங்க. இது வந்து thar rocks. Thar rocks வந்து நிறைய வேரியன்ட்ஸ்ல அவைலபிளாக இருக்குது. MX1, MX3, MX5, AX3 luxurious pack, AX5 luxurious pack, AX7 luxurious pack, இதெல்லாம் தார் ராக்ஸோட வேரியன்ட் லிஸ்ட்டு. அதுக்குள்ளே வந்து பெட்ரோல் அண்ட் டீசல் வந்து மாறும். அதே மாதிரி ஆட்டோமேட்டிக் அண்ட் மேனுவல் மாறும். ஸோ அதனால் எல்லா ஆப்ஷன்ஸுமே ஆல்மோஸ்ட் இருக்குது. நம்ம கூட இருக்க ஒரு டீசல் கார். இந்த பேஸ் மாடல் 3 கலர் ஸ்கீமில் அவைலபிளாக இருக்குது. பிளாக் கலர் ஸ்கீம் எல்லாருக்கும் ஃபேவரட்னு சொல்லலாம். தார்னாலே பிளாக்ல தான் வாங்கணும் அப்படின்னு சொல்லி ஒரு ட்ரீம் இருக்கும். அதனால் பேஸ் மாடலே பிளாக் கொடுக்குறாங்க. ஒயிட் கலர் ஆப்ஷன் அவைலபிளாக இருக்குது. தார் ராக்ஸில் ஒயிட் கலர் பார்க்குறதுக்கு நல்லா இருக்குன்னு சொல்லலாம். அண்ட் ரெட் கலர் ஆப்ஷனும் தார் ராக்ஸில் பேஸ் வேரியன்ட்லேயே கொடுக்குறாங்க. இந்த 3 கலர் ஸ்கீம் பேஸ் வேரியன்ட்லேயே உங்களுக்கு கிடைக்கும். அதே மாதிரி இந்த ரிவ்யூ யூனிட்டை நம்ம ப்ரொவைட் பண்ணது AMPL Mahindra KK நகர். உங்களுக்கு மஹேந்திரா கார்ஸ் பற்றி என்கொயரி அப்படின்னா AMPL Mahindra contact பண்ணுங்க. உங்களோட கான்டாக்ட் ஸ்க்ரீன்லேயே வரும், டிஸ்கிரிப்ஷன்ல இருக்குது, செக் பண்ணி பாருங்க. இப்போ ஏறனால நிறைய ஆஃபர்ஸும் கொடுத்துட்டு இருக்காங்க. ஸோ அதனால இந்த டைம்ல கார் வாங்கணும் அப்படின்னா இந்த டைமை யூட்டிலைஸ் பண்ணிக்கோங்க. தார் ராக்ஸோட பேஸ் மாடல் எக்ஸ்டீரியர் டிசைன் பார்க்கணும். அதுக்கப்புறம் எக்ஸ்டீரியர் என்ன ஃபீச்சர்ஸ் கொடுத்துருக்காங்கன்னு பார்க்கணும். அதுக்கு முன்னாடி டைமென்ஷன் பார்க்கணும். தார் ராக்ஸோட லென்த் பார்த்தோம்னா 4428 mm, விட்த் பார்த்தோம்னா 1820 mm, ஹைட் பார்த்தோம்னா 1923 mm, வீல் பேஸ் பார்த்தோம்னா 2880 mm. XUV 700 அதிகமான வீல் பேஸ் கொண்ட கார். அண்ட் கிரவுண்ட் கிளியரன்ஸ் வந்து 226 mm கொடுத்துருக்காங்க. Made for all roads. Thar ராக்ஸோட engine தான் பார்க்கணும் ஃபர்ஸ்ட்.
இந்த காரில் பெட்ரோலும் அவைலபிளாக இருக்குது, டீசலும் அவைலபிளாக இருக்குது. பேஸ் மாடலே பெட்ரோல் இன்ஜினும் இருக்குது, டீசல் இன்ஜினும் இருக்குது. ஸோ நீங்கள் இந்த இன்ஜின் பானட் ஓப்பன் பண்ணோம் அப்படின்னா இந்த கிளிப்பர் ரிலீஸ் பண்ணணும், உள்ளே இருக்க நாபை ரிலீஸ் பண்ணி விடணும். அப்புறம் தான் இந்த கேபிள் வந்து உங்களுக்கு ரிலீஸ் ஆகும். அதுக்கப்புறம் நீங்கள் லிஃப்ட் பண்ணிக்கலாம். பயங்கர வெயிட்டு அண்ட் எலிவேட்டடாக இருக்குது engine bay area. 2 litre petrol and 2.2 litre diesel engine. So இந்த MX1 வேரியன்ட்ல வந்து பெட்ரோலும் இருக்குது, டீசலும் இருக்குது. அதே மாதிரி பேஸ் மாடலில் 4x4 வராது, அதாவது 4 வீல் டிரைவ் சிஸ்டம் வராது. ஒன்லி ரியர் வீல் டிரைவ்ல மட்டும் தான் வரும். அதே மாதிரி 6 ஸ்பீட் மேனுவலில் மட்டும் தான் அவைலபிளாக இருக்குது. பேஸ் மாடல் ஆட்டோமேட்டிக் எதுவுமே கிடையாது. நீ ஆட்டோமேட்டிக் வேணும்னா நெக்ஸ்ட் வேரியன்ட்ஸ் தான் போகணும். பேஸ் மாடலில் petrol and diesel, rear wheel drive and 6 speed manual மட்டும் தான் வருது. பெட்ரோல் வந்து TGDI petrol கொடுத்துருக்காங்க. பெட்ரோலோட பவர் வந்து 162 PS, 330 NM torque produce பண்ணுது. டீசலோட பவர் பார்த்தோம்னா 152 PS power, 330 NM torque வந்து ப்ரொடியூஸ் பண்ணுது. இந்த காரில் மெயின் திங்கே டார்க் தான். ஸோ அதனால டார்க்கோட ரோல் வந்து இந்த காரில் பயங்கரமாக இருக்கும். ஸோ அதனால தான் 2 litre, 2.2 litre XUV 700 ஸ்கார்பியோனில் இருக்க இன்ஜினை வந்து சோர்ஸ் பண்ணியிருக்காங்க. பட் பவர் டியூனிங்ஸ் மட்டும் மாறும். MX1ஓட இன்ஜின் ஆப்ஷன்ஸ் இதுதான். ஸோ நீங்கள் ப்ரிஃபர் பண்ணுற மாதிரி இருந்தால் என்ன இன்ஜினை ப்ரிஃபர் பண்ணுவீங்க தார் ராக்ஸில்? கமெண்ட் பண்ணுங்க. வாலெட்லாம் சான்ஸே கிடையாது. அண்ட் டிசைன் பார்க்கணும். ஃப்ரண்ட் டிசைன் வந்து தாரை கம்பேர் பண்ணும்போது தார் ராக்ஸ் வந்து கொஞ்சம் ஒய்டாக இருக்குன்னு சொல்லலாம். அதே மாதிரி நல்லா போல்டாக இருக்குன்னு சொல்லலாம். அந்த தார் ராக்ஸோட இது கொஞ்சம் நல்லா ஒய்டாக இருக்கனால இன்னும் போல்டர் பிரசன்ஸ் கிடைக்குது. பேஸ் மாடலோட ஃப்ரண்ட் வியூ பார்த்தோம் அப்படின்னா டாப் மாடல் மாதிரியே தான் இருக்குது. Because எல்லா இடத்துலையும் பாடி கலரில் தான் பெயிண்ட் பண்ணியிருக்காங்க. இங்கே 6 ஸ்லாட் கிரில்லு, இந்த மெஷ் ஃபினிஷிங், இந்த மஹேந்திராவோட பேட்ஜ், அதுக்கப்புறம் ஹெட்லாம்ப்ஸ் LED ப்ரொஜெக்டர்ஸாக கொடுத்துருக்காங்க. ஹாலஜன் கிடையாது, LED projectors. அதே மாதிரி இந்த டிஆர்எல் மட்டும் வராது. மிட் மாடல்லேருந்து இந்த டிஆர்எல் வரும், இதில் டிஆர்எல் வராது. அதுக்கு பதிலாக இங்கே கொடுத்துருக்காங்க இந்த டிஆர்எல். இது வந்து இண்டிகேட்டராக ஒர்க் ஆகும். ஃப்ரண்ட் பம்பர் நல்லா மஸ்குலராக இருக்குது. அதுக்கப்புறம் எம்போஸ்டாக இருக்குன்னு சொல்லலாம். இதில் நம்பர் பிளேட் ஹோல்டர் வந்துருது. ஃபாக் லாம்ப் வராது பேஸ் மாடலில். அதுக்கு ஒரு ப்ரொவிஷன் இருக்குது. நீங்கள் வேணும் அப்படின்னா ஃபிட் பண்ணிக்கலாம், உங்களோட கன்வீனியன்ஸ் தான். பட் இருந்தாலும் இந்த மாதிரி வயரிங் சம்மந்தப்பட்ட விஷயங்கள் பண்ணும்போது உங்களுக்கு வாரண்டி அவாய்ட் ஆயிரும். அதனால் அதில் நீங்கள் கொஞ்சம் அவேராக தான் இருக்கணும். ஃப்ரண்ட் வியூவில் வந்து இந்த ஃபாக் லேம்ப் அந்த டிஆர்எல் வந்தால் இது டாப் மாடல் மாதிரி இருக்கும். அது மட்டும் இல்லை, இருந்தாலும் பேஸ் மாடல்லே டாப் மாடல் ரேஞ்சு கொடுத்துருக்காங்க. சைட் வியூ பார்ப்போம். சைட் வியூ பார்த்தோம்னா அதிகமான வீல் பேஸ் இருக்க ஒரு மஹேந்திரா கார்னு சொல்லலாம் இப்போதைக்கு. ஸோ அதனால் வீல் பேஸ் அதிகம், உள்ள ஸ்பேஸ் அதிகமாக கிடைக்கும். ஃபுட் ஸ்டெப் வந்து உங்களுக்கு ஸ்டாக்லேயே வந்தது. Because ground clearance அதிகம். நீங்கள் ஃபுட் ஸ்டெப்பில் கால் வைக்கிறதே வந்து ஹைட்டாக தான் இருக்குது. ஸோ அதனால் இப்போ வயசானவங்க ஏறி உட்காடுறாங்க அப்படின்னா இந்த ஃபுட் ஸ்டெப் கொஞ்சம் யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இருந்தாலும் இந்த காரோட கேட்டகரிக்கு இவ்வளோ கிரவுண்ட் கிளியரன்ஸ் இருந்தால் தான் நல்லாயிருக்கும். அதனால் அது நம்ம டிசைன் பண்ணியிருக்காங்க. டயர்ஸ் வந்து MRF brand வந்து 18 இன்ச்சஸ் வீல்ஸ் யூஸ் பண்ணியிருக்காங்க. டாப் ஆஃப் the லைனில் 19 இன்ச்சஸ் வரும். பேஸ் மாடலில் 17 கொடுக்காம 18 கொடுத்துருக்காங்க. இது ஒரு அட்வான்டேஜ்னு சொல்லலாம். எனக்கு என்னன்னா இந்த காரோட கேட்டகரிக்கு இந்த வீல்ஸ் வந்து ஆப்டாக இருக்க மாதிரி தோணுது. அலாய் வீல்ஸை கம்பேர் பண்ணும்போது steel wheels are more reliable. அதே மாதிரி ஆஃப் ரோட் பண்ணுறதுக்கு ரொம்ப நல்லா இருக்கும்னு சொல்லலாம். ஸோ அலாய் வீல்ஸும் நல்லா தான் இருக்கும், இல்லைன்னு சொல்ல. பட் இப்போ மாடர்னைஸ்டாக நம்ம டெவலப் ஆகிட்டோம், அதனால அலாய் வீல்ஸ் பார்க்குறோம். பட் அதுக்கு முன்னாடி அந்த ஸ்டீல் வீல்ஸ் தான். இந்த பேஸ் மாடல் இது பார்க்கறதுக்கு ரொம்ப நல்லா இருக்கு. அந்த பழைய மெமரிஸ்லாம் ரிமெம்பர் பண்ணுற மாதிரி இருக்குது. ஃப்ரண்ட் வீல டிஸ்க் வந்துடும், ரியர் வீல ட்ரம் தான் கொடுத்துருக்காங்க பேஸ் மாடலில். அதே மாதிரி இந்த கார் ஒரு rear wheel drive car, body on frame construction பில்டான car.
மொனக்கா கிடையாது, ரியல் எஸ்யூவி. இது பேஸ் மாடல்னால ரியர் வீல் டிரைவ்ல மட்டும் தான் வரும். அதே மாதிரி மிட் மாடல்லேருந்து உங்களுக்கு ஃபோர் வீல் டிரைவ், அதுக்கப்புறம் நிறைய எலக்ட்ரானிக் ஃபீச்சர்ஸ் இருக்குது. இந்த காரில் இருக்க சஸ்பென்ஷன் வந்து ஃப்ரீக்வன்சி டிபெண்டன்ட் சஸ்பென்ஷன். கீழே இருக்க இம்பாக்டை வந்து உள்ளே அரெஸ்ட் பண்ணி இம்பாக்டை மேலே கொண்டு வராத அளவுக்கு வந்து சஸ்பென்ஷனை ரெடி பண்ணியிருக்காங்க. ஸோ அந்த கம்ஃபர்ட் பார்ட்டை வந்து தாரில் மிஸ் பண்ண எல்லாத்தையுமே வந்து இந்த தார் ராக்ஸில் சரி பண்ணியிருக்காங்கன்னு சொல்லலாம். அதனால one of the comfortable lifestyle utility கார்னு சொல்லலாம். பாடி ஃபெண்டர்ஸ் வந்து நல்லா பல்ஜாக இருக்குது. இண்டிகேட்டர் சைடில் வருது, ரொம்ப பல்ஜாக இருக்குது. ஸோ இந்த மாதிரி பல்ஜாக இருந்தால் தான் அந்த ப்ரெசன்ஸ் நல்லாயிருக்கும், நல்லா இருக்குன்னு சொல்லலாம். மஹேந்திராவோட ட்ரெடிஷ்னல் ஜீப்பை வந்து இங்கே பார்க்க முடியுது இந்த டிசைன் லாங்குவேஜில். இங்கே ஆண்டனா கொடுத்துருக்காங்க. சைட் மிரர்ஸ் இது வந்து உங்களுக்கு எலக்ட்ரிக்கல் அட்ஜஸ்டபுளும் கிடையாது, ஆட்டோ ஃபோல்டபுளும் கிடையாது. பேஸ் மாடல்னால நீங்களே அட்ஜஸ்ட் பண்ணிக்கணும் கை வச்சு. ஸோ அதுக்கப்புறம் இங்கே ஹிஞ்சஸ். ஸோ இதெல்லாம் வந்து அந்த ரா ஃபீல் கொடுக்கும். அண்ட் then door handle வந்து நார்மல் ஹாட் பிளாஸ்டிக்கில் தான் இருக்குது. பட் செகண்ட் ரோட டோர் ஹேண்டில் பார்த்தீங்க அப்படின்னா பாடி கலரில் பெயிண்ட் பண்ணியிருக்காங்க. ஸோ இந்த இடத்துல ஒரு விஷயம் நல்லா இருக்கு. Because இது வந்து ஃபுல்லாக பாடி கலர். இந்த இடத்துல இந்த ஹேண்டில் கொண்டு வந்தோம் அப்படின்னா நல்லா இருக்காதுன்னு சொல்லி பாடி கலர்லேயே பெயிண்ட் பண்ணியிருக்காங்க. எனிவேஸ் ஓகே, ஒரு இடத்துல காஸ்ட் கட் பண்ணாலும் ஒரு இடத்துல வந்து அந்த காஸ்மெட்டிக் லெவலை வந்து கம்மி பண்ணக்கூடாது அப்படின்றக்காண்டி இங்கே பாடி கலர் பெயிண்ட் பண்ணியிருக்காங்க. விண்டோ வியூ வந்து நல்லா டாலாக இருக்குது. டிரைவர் கோ டிரைவருக்கு சரி, பேசஞ்சருக்கு சரி, லென்த் வந்து கூட, பட் வித் வந்து கொஞ்சம் கம்மியாக இருக்குது. இந்த விண்டோ நல்லா விட்டாக இருக்குது, நல்ல வியூ கிடைக்கும். இதுலேயும் வந்து குவார்டர் கிளாஸை பிரிச்சனால நமக்கு சின்னதாக தெரியுது, இதுலேயும் நல்ல வியூ கிடைக்கும். அதே மாதிரி இங்கே குவார்டர் கிளாஸும் பெருசாக இருக்குது. தார் கம்பேர் பண்ணும்போது தார் ராக்ஸில் பெரிய குவார்டர் கிளாஸ். இதில் ஒரு சில சில சைன்ஸ்லாம் வந்து கொடுத்துருக்காங்க, அந்த ஆஃப் ரோட் சைன்லாம் கொடுத்துருக்காங்க. நைஸ். ஃபியூல் டேங்க் கெப்பாசிட்டி வந்து 57 லிட்டர்ஸ். ஆட் ப்ளூ டேங்க் இதுக்குள்ளே தான் வரும். வீல் பிளேவை நோட்டீஸ் பண்ணி ஆகணும். எவ்வளோ வீல் பிளே, டயருக்கும் பாடிக்கும் எவ்வளோ பெரிய பிளே. கிரவுண்ட் கிளியரன்ஸ் பார்க்குறோம், மேட் ஃபார் ஆல் ரோட்ஸ். இந்த பிளேவும் மஸ்ட்டு ஆஃப் ரோட் காருக்கு. அந்த கார் வந்து ஒரு பம்பில் போயிட்டு மேலே வருது அப்படின்னா அந்த வீல் வந்து பாடியில் உரசக்கூடாது, அதுக்கு தகுந்த மாதிரி பாடியை லிஃப்ட் பண்ணணும். அதனால் லிஃப்ட் பண்ணி கொடுத்துருக்காங்க. அதே மாதிரி இந்த காரோட ஹைட்டும் கூட இருந்தாலும் 110, 120, 125, 130 கிட்டலாம் வந்து ஸ்டெபிலிட்டி லெவல் பெட்டராக இருக்குன்னு சொல்லலாம். இந்த தார் ராக்ஸை டீட்டெயிலாக டிரைவ் பண்ணி ஒரு ரிவ்யூ பப்ளிஷ் பண்ணியிருக்கோம். கம்பேரிசனும் இருக்குது, 3 door versus 5 door comparison இருக்குது. எல்லாமே நம்ம சேனலில் இருக்குது, செக் பண்ணி பாருங்க. ரியர் வியூ பார்ப்போம். ரியர் வியூ பார்த்தோம் அப்படின்னா டால் பாய் இந்த செக்மெண்ட் சொல்லலாம். மேலே டாப் வந்து இது ஹாட் டாப் தான், ஹாட் டாப்பில் மட்டும்தான் அவைலபிளாக இருக்குது. மேலே மெட்டல் பாடி, தாரில் வந்து பிளாஸ்டிக் பாடி தான் யூஸ் பண்ணியிருப்பாங்க. அதாவது மேலே இருக்க அந்த கவர் வந்து பிளாஸ்டிக்கில் இருக்கும், ஹாட் பிளாஸ்டிக்கில் இருக்கும். குவாலிட்டி இஷ்யூஸ்லாம் கிடையாது. இருந்தாலும் அதில் வந்து அந்த பட்ஜெட் ரேஞ்சில் கொண்டு வந்தக்காண்டி மேலே பிளாஸ்டிக், பட் இதில் வந்து மெட்டல் யூஸ் பண்ணியிருக்காங்க. அந்த தாரில் வந்து என்னென்ன நெகட்டிவ்ஸ்லாம் சொல்லியிருந்தாங்களோ அது எல்லாமே வந்து ஓரளவுக்கு ஃபிக்ஸ் பண்ணிட்டாங்க. ஸோ இந்த போர்ஷன் மட்டும் பிளாஸ்டிக், இந்த ரியர் போர்ஷன் அந்த விண்ட்ஸ்க்ரீனை சுற்றி வர பார்ட்டிகல் மட்டும் பிளாஸ்டிக்கில் இருக்குது. ரியர் விண்ட்ஷீல்டில் வந்து டிஃபோகர்ஸ் கிடையாது. ரூஃப் மவுண்டட் ஸ்டாப்லாம் அங்கே வந்துருது, அது எல்இடி. அதுக்கப்புறம் ஸ்பேர் வீல் வந்து இங்கே கொடுத்துருக்காங்க. பூட் ஸ்பேஸ் பார்க்கணும். 2 வே ஓப்பனிங் டோர், இது தனியாக ஓப்பன் ஆகும்.
ஃபுல் ஒய்டாக ஆல்மோஸ்ட் ஒரு 90 டிகிரி ஓப்பன் ஆகுது. அண்ட் கிளாஸை நீங்கள் ஓப்பன் பண்ணிக்கலாம். 447 litres boot space கிடைக்குது. இங்கே வந்து அந்த ரஃப் பேட்ஸ் வந்து யூஸ் பண்ணியிருக்காங்க. இது வந்து கிரிப்புக்காண்டி. இப்போ இன்கேஸ் ஒரு ஆஃப் ரோட் போகிறோம், ஆஃப் ரோட் போகும்போது கொஞ்சம் பொருள் உள்ளே வச்சுருக்கோம் அப்படின்னா அது வந்து எந்த வகையிலும் ஷேக் ஆகக்கூடாதுன்றக்காண்டி அந்த ஃப்ளோரில் நல்லா பிளேஸ் ஆகணுன்றக்காண்டி அந்த ரஃப் பேட்ஸ் யூஸ் பண்ணியிருக்காங்க. நைஸ். அதுக்கப்புறம் நிறைய இடத்துல அந்த ஹூக்ஸ் கொடுத்துருக்காங்க. இதில் வந்து நீங்கள் உங்கள் லக்கேஜை வந்து வச்சு ரோப் பண்ணிக்கலாம். இங்கே கொஞ்சம் கொஞ்சம் ஸ்பேசஸ் இருக்குது. 447 litres boot space. அது போக 60/40 ஸ்பிளிட் சீட்ஸ் கொடுத்துருக்காங்க. அதையும் நீங்கள் ஃபோல்ட் பண்ணிட்டீங்கன்னா உங்களுக்கு நிறைய ஸ்பேஸ் கிடைக்கும். இப்போ லைஃப் ஸ்டைல் யூட்டிலிட்டி காரில் மேக்ஸிமம் 2 பேர் தான் போவோம். இப்போ 2 பேர் போக போகிறீங்க, ஆஃப் ரோட் பண்ணணும்னு நினைக்கிறீங்கன்னா நிறைய பொருள் கொண்டு போனீங்க, இப்போ டென்ட் ஸ்டே பண்ணோம் அப்படின்னா அந்த சீட்டை ஃபோல்ட் பண்ணி நீங்கள் நிறைய லக்கேஜ் கேரி பண்ணலாம். ஸோ அதுக்கு வந்து ஸ்பேஸ் இந்த காரில் இருக்குன்னு சொல்லலாம். ஃபஸ்ட்டு நீங்கள் விண்ட்ஷீல்டில் தான் க்ளோஸ் பண்ணணும். Because இங்கே ஒரு பீடிங் இருக்குது பார்த்தீங்கன்னா, இதுதான் ஃபஸ்ட்டு க்ளோஸ் ஆகணும். அண்ட் then இதை நீங்கள் க்ளோஸ் பண்ணிக்கலாம். ரஃப் ரா அப்படின்னு சொல்லலாம். டெய்லாம்ப் வந்து C shape tail lamp, LED stop lamp கொடுத்துருக்காங்க. இண்டிகேட்டர்ஸ் எல்இடி தான், பட் பிரேக் லைட்டும் ரிவர்ஸ் லைட் மட்டும் ஹாலஜன் பல்பா கொடுத்துருக்காங்க. ரியர் டோர் ஹேண்டில் வந்து நார்மலான பிளாஸ்டிக் தான். கீ வச்சு நீங்கள் ஓப்பன் பண்ணிக்கலாம், அன்லாக் பண்ணால் ஓப்பன் பண்ணிக்கலாம். இங்கே வந்து ரெஃப்ளெக்டர் வந்துருது. பின்னாடி வந்து 2 சென்சார்ஸ் கொடுத்துருக்காங்க. என் நம்பர் பிளேட் ஹோல்டர் வந்துருது. ரிவர்ஸ் கேமரா எதுவும் கிடையாது, சென்சார் அசிஸ்ட் மட்டும் தான். பேஸ் மாடல் தார் ராக்ஸ்க்கும் டாப் மாடல் தார் ராக்ஸ்க்கும் நிறைய டிஃபரன்ஸ் இருக்கான்னு கேட்டீங்கன்னா எக்ஸ்டீரியர் நிறைய டிஃபரன்ஸ் இருக்குது. First C shape DRL, alloy wheel size கூட பெருசாக நமக்கு விசிபிளாக தெரியாது, அலாய் வீல் தெரியும். அதுக்கப்புறம் நமக்கு ஃபாக் லேம்ப், because இதில் லெவல் 2 ADAS இருக்குது, ரெயின் சென்சிங் வைப்பர்ஸ் இருக்குது, டோர் ஹேண்டில் வந்து பாடி கலரில் பெயிண்ட் பண்ணுவாங்க, 360 கேமரா வரும். இந்த மாதிரி நிறைய ஃபீச்சர்ஸ் டாப் மாடலில் வரும். தார் ராக்ஸோட பேஸ் மாடல் எக்ஸ்டீரியர் டிசைன் எப்படி இருக்குன்னு பார்த்தீங்க, பேஸ் மாடலே ஆல்மோஸ்ட் நிறைய விஷயங்களை கவர் பண்ணிருக்காங்க. அந்த எல்இடி ப்ரொஜெக்டர்ஸ் அதெல்லாம் நல்ல விஷயம். அதுக்கப்புறம் LED stop lamps, 18 inches wheels. So இதெல்லாம் வந்து நான் ஒரு அட்வான்டேஜாக பார்க்குறேன். Because இந்த கேட்டகரி ஆஃப் வெஹிக்கிளுக்கு இதை வந்து பேஸ் மாடலை கம்மி பண்ணால் நல்லா இருக்காது. ஸோ அதனால் அதை காம்ப்ரமைஸே இல்லாமல் மஹேந்திரா வந்து லோட் பண்ணியிருக்காங்க. இதுதான் என்னோட கருத்து. இந்த எக்ஸ்டீரியர் ஃபீச்சர்ஸை பற்றி உங்களோட கருத்துக்களை கமெண்ட்ஸை சொல்லுங்கள். இன்டீரியரில் தான் விஷயமே இருக்குது, வாங்க பார்ப்போம். Thar Roxx base மாடலோட இன்டீரியர்ஸ் பேஸ் மாடல் உள்ளே வந்ததுக்கப்புறம் நிறைய விஷயங்கள் வந்து டாப் மாடல் ரேஞ்சுக்கு ஃபீல் கொடுக்குதுன்னு சொல்லலாம். Because அந்தளவுக்கு ஃபீச்சர்ஸ் கொடுத்துருக்காங்க. அதே மாதிரி மெயின் அட்வான்டேஜ் வந்து இந்த காரோட விட்டு தான். விட்டு அதிகப்படுத்துறதுனால ரூம் நல்லா கிடைக்குது, ஹைட்டையும் அதிகப்படுத்துறதுனால ஹெட் ரூமும் அதிகமாக கிடைக்குது. செகண்ட் ரோ கம்ஃபர்ட் எப்படின்றத பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி இது டாப் மாடல் மாதிரி இருக்குன்னு சொன்னது காரணம் புஷ் பட்டன் ஸ்டார்ட் கொடுத்துருக்காங்க பேஸ் மாடல்லே, ரிமோட் கீ வந்துருது. அண்ட் then உங்களுக்கு idle start and stop system, down assist, traction control off பண்ணிக்கலாம். இந்த ஃபீச்சர்ஸ்லாம் இங்கே வந்துருது. ஆல் பவர் விண்டோ கொடுத்துருக்காங்க. அண்ட் then AC control மேனுவலாக இருக்குது. 10.25 inches infotainment system. இதில் வந்து ப்ளூடூத் கனெக்டிவிட்டி வரும், நீங்கள் கனெக்ட் பண்ணிக்கலாம். அண்ட் then சார்ஜிங்க்கு வந்து சாக்கெட் மட்டும் தான் கொடுத்துருக்காங்க. 6 speed manual gear box, reverse வந்து காலரில் போடணும். Manual park brake, centre armrest வந்துடுது. சேம் டாப் ஆஃப் the லைனில் எப்படி இருக்குமோ அதே மாதிரி ஆம்ரெஸ்ட் உள்ள ஸ்பேஸும் வந்துடுது. அண்ட் then இன்டீரியரோட கலர் பார்த்தோன்னா பீஷ் பிளாக் ரெண்டு கலர் வருது. Because maximum base மாடலில் வந்து பிளாக் மட்டும் தான் கொடுப்பாங்க. பட் இதில் பீச் அண்ட் பிளாக் கொடுக்குறாங்க. சீட்ஸ் எல்லாமே ஃபேப்ரிக் சீட்ஸ் தான். பட் ஸ்டில் 4 பேருக்கு அட்ஜஸ்டபிள் ஹெட்ரெஸ்ட், 5 பேருக்கு ஹெட்ரெஸ்ட் இருக்குது. Because centre headrest மட்டும் அட்ஜஸ்ட் பண்ண முடியாது. 5 பேருக்கு ஹெட்ரெஸ்ட் கொடுத்துருக்காங்க. ஓகே, அதே மாதிரி எல்லாருக்குமே டோர் ஹேண்டில், ரீடிங் லேம்ப்ஸு இதெல்லாம் வந்துடுது.
சன்கிளாஸ் ஹோல்டர் இருக்குங்க பேஸ் மாடலில். ஓகே, because இந்த ப்ரைஸ் ரேஞ்சுக்கு அதெல்லாம் கொடுத்து தான் ஆகணும். ஸோ அதனால அதையும் ஃபோக்கஸ் பண்ணியிருக்காங்கன்னு சொல்லலாம் மஹேந்திரா. ஸோ கிளஸ்டர் பார்த்தோன்னா 3 டோரோட கிளஸ்டர் வந்து இந்த பேஸ் மாடலில் இருக்குது. நான் ஆன் பண்ண உடனே எனக்கு 3 டோர் தான் ஞாபகம் வந்துச்சு. ஸோ அந்த மாதிரி கிளஸ்டர் வந்து கொடுத்துருக்காங்க. ஓகே, மெயினான ஃபீச்சர்ஸ்னு பார்த்தோன்னா push button start, remote key, infotainment system, அதுக்கப்புறம் steering mounted controls, seat height adjustment, அதுக்கப்புறம் எம்ஐட்லேயே வந்து டயர் டேரக்ஷன் காமிக்கிறது, ஃபாலோ மீ ஹெட்லாம்ப்ஸ், இதெல்லாம் வந்து பேஸ் மாடலில் கீ ஃபீச்சர்ஸ் அவங்க கொடுத்துருக்காங்க. சென்ட்ரல் ஆம்ரெஸ்ட், இந்த மாதிரி எல்லாமே வந்து கீ ஃபீச்சர்ஸ்லாம் வருது. பேஸ் மாடல்லே சேஃப்டி ஃபீச்சர்ஸும் அதிகமாக தான் இருக்குது. குளோபல் என்கேப் ரேட்டிங்ல 5 ஸ்டார் சேஃப்டி ரேட்டிங் வாங்கியிருக்கு. ஸ்டாண்டர்டாக 6 ஏர் பேக்ஸ் கொடுத்துருக்காங்க. ABS, ESP, EBD, reverse parking sensors, brake lock differential, 3 point seat belts, 5 பேசஞ்சருக்குமே with seat belt ரிமைண்டரோட இருக்கு. ஸோ இந்த மாதிரி சேஃப்டி ஃபீச்சர்ஸும் பேஸ் ட்ரிம்ல இருந்தே எல்லா கஸ்டமர்ஸ்க்கும் மஹேந்திரா ப்ரொவைட் பண்றாங்க. ஓகே, ஃபீச்சர்ஸ் பார்த்துட்டோம். கம்ஃபர்ட் எப்படின்னு பார்க்கணும்ல, வாங்க பார்க்கலாம். தார் ராக்ஸோட செகண்ட் ரோ நான் நிற்கிறேன். என்னோட ஹெட் வரைக்கும் ஃபுல்லாக தெரியும்னு நினைக்கிறேன். Because அவ்வளோ டாலான கார், எதுவுமே பண்ண வேண்டியது இல்லைங்க. இந்த ஹேண்டில் பிடிக்க போகிறீங்க, ஃபுட் ஸ்டெப்பில் காலை தூக்கி வைக்க போகிறீங்க, லைட்டாக குனிஞ்சு உள்ளே வர போகிறீங்க, அவ்வளோதான் விஷயம். இதுதான் வந்து இங்கிரஸ். எக்ரஸ் பார்த்தோன்னா நீங்கள் இறங்கும் உங்க கொஞ்சம் கேர்ஃபுல்லாக இறங்கணும். Because height கூட பார்த்து கரெக்டாக காலை வச்சு கீழே இறங்கணும். Because நல்லா ஹைட்டாக இருக்குது. இப்படி உள்ளே வந்துடலாம். நைஸ், வாவ், தை சப்போர்ட் கிடைக்குதுங்க. Because சீட்டோட பொசிஷன் வந்து இப்படி இருக்குது. பொதுவாக சீட் இப்படி இருக்கும், இந்த சீட் வந்து இப்படி இருக்குது. ஸோ அதனால் தை சப்போர்ட் ரேஞ்ச் வந்து பெட்டராக இருக்குது. Because நம்ம நார்மல் ஆக்சுவல் பொசிஷனில் உட்காரும்போது நல்லா தை சப்போர்ட் கிடைக்குது. நைஸ். இங்கிரஸ் எக்ரஸ் வந்து இன்னொரு தடவை பார்த்துடலாம். ஸோ இப்போ நான் வெளியே போகிறேன். இங்கே ஹேண்ட்லாம் இல்லை, நீங்கள் அதனால் இங்கே பிடிக்கக்கூடாது, இதை தான் பிடிக்கணும். இதை நீங்கள் வந்து கொஞ்சம் ட்ரைன் பண்ணிக்கணும், உடனே வராது. Because நம்ம நார்மல் கார் யூஸ் பண்ணிட்டு உடனே இந்த மாதிரி காருக்கு வந்தால் அது கொஞ்சம் டிஃபிகல்ட்டாக இருக்கும். வெளியே போயிடலாம் அண்ட் உள்ளே வந்துடலாம். இதுவே அந்த ரஃப்னஸ், ஒரு ரஃப்பான ஒரு காருக்குள்ளே போகிறோம் ஏறி உட்காந்து அப்படின்ற மாதிரி இருக்கும். பின்னாடி உட்காந்து பார்க்கும்போது ஒரு போல்டான ஒரு ப்ரெசன்ஸ், நல்லா ஒய்டாக இருக்குது. அந்த ஒய்ட்னஸ் தான் அந்த ரூம், அது வந்து எனக்கு பிடிச்சிருக்கு பர்சனலாக. நல்லா போல்டாக இருக்குது. ஒரு பெரிய காரில் உட்காந்து போகிறோம் அப்படின்ற ஃபீல் இருக்குது. Because பெரிய கார் தானே. அதுக்கப்புறம் சீட்டை நீங்கள் ரெக்ளைன் பண்ணிக்கலாம், இவ்வளோ தூரம் ரெக்ளைன் பண்ணிக்கலாம். ரெக்ளைன் பண்ணி கம்ஃபர்டபுளாக உட்காந்துக்கலாம். அந்த கம்ஃபர்ட் ஸ்டேட் வந்து இந்த காரில் கொஞ்சம் நல்லா இருக்குன்னு சொல்லலாம். Adjustable headrest, nice. ஸ்டார்டிங்கில் ஒரு விஷயம் சொல்லியிருந்தேன், 3 டோர் தாரில் லேக் ஆஃப் கம்ஃபர்ட் இருக்கும். கம்ஃபர்ட் அந்த அளவுக்கு பெட்டராக இருக்காது. பட் அது அப்படியே ஆப்போசிட்டாக தார் ராக்ஸில் டெரைவ் பண்ணியிருக்காங்க. கம்ஃபர்ட் பயங்கரமாக இருக்குது. எனக்கு பர்சனலாக பிடிச்சிருக்கு. தை சப்போர்ட்டாக இருக்கட்டும், இங்கிரஸ் எக்ரஸாக இருக்கட்டும். இங்கிரஸ் எக்ரஸ் மட்டும் கொஞ்சம் ஹைட்டு கூட இருக்கனால நீங்கள் அதை கொஞ்சம் பழகணும். அண்ட் then இந்த reclining seats, adjustable headrest base மாடலில் இருந்து rear AC vents, seat type charging facility, fast charging சப்போர்ட்டோட பின்னாடி கொடுத்துருக்காங்க. இதுவும் வந்து பேஸ் மாடலில் ஸ்பெஷல். அண்ட் நடுவில் உட்காந்துருக்க பேசஞ்சருக்கு எப்படி இருக்கும்? Because சென்டரில் ஸ்டெப்பில் ஃப்ளாட்டாக இருக்குது. காரோட ஹைட் வந்து அதிகம்னால அந்த டிரான்ஸ்மிஷன் லைனை வந்து கீழே கொடுத்துட்டாங்க, மேலே பாடிக்குள்ளே வரல. ஸோ அதனால ஃப்ளாட்டாக இருக்குது. சைடில் உட்காந்துருங்க எப்படி உட்காந்துருக்காங்களோ அதே மாதிரி உட்காந்துக்கலாம். நைஸ்.
இதுலேயே வந்து அந்த ஹெட் ரெஸ்ட் மட்டும் சின்னதாக இருக்குது. ஹைட்டாக இருக்கும், நடுவில் உட்கார முடியாது. ஷார்ட்டாக இருக்கும், உட்காந்தா நல்லாயிருக்கும். அதே மாதிரி மூணு பேர் கம்ஃபர்டபுள் உட்காந்துக்கிறாங்க. மூணு பேர் கம்ஃபர்ட் எப்படி இருக்குது அப்படின்றதையும் நம்ம தார் ராக்ஸோட ரிவ்யூவில் வந்து பப்ளிஷ் பண்ணியிருக்கோம். அதில் செக் பண்ணி பாருங்கள். கம்ஃபர்ட் நல்லா தான் இருந்துச்சு. ஹெட்ரூம் பார்த்தோன்னா எங்கேயோ இருக்குது. நைஸ் ஹெட்ரூம், கிரேட் ஹெட்ரூம்னு சொல்லலாம். லெக் ரூம் பார்ப்போம். லெக் ரூம் வந்து நம்ம இங்கேருந்து தான் பார்க்கணும். ஓகே, நல்ல லெக் ரூம் கிடைக்குது. Because already சொன்ன மாதிரி XUV 700 விட அதிகமான வீல் பேஸ், மஹிந்திரா லைனப்பில் இப்போதைக்கு அதிகமான வீல் பேஸ் இருக்க கார் இந்த கார் தான். ஸோ அதனால் leg room, head room, thigh support, convenience, comfort எல்லாமே நல்லா இருக்குது. த்ரீ டோரை கம்பேர் பண்ணும்போது தார் ராக்ஸ் வந்து வே பெட்டராக இருக்குன்னு சொல்லலாம். ஸோ இதான் என்னோட கருத்து. உங்களோட கருத்துக்கள் என்ன? கமெண்ட்ஸ் சொல்லுங்கள். மக்களே, தார் ராக்ஸோட பேஸ் மாடல் MX1 எப்படி இருக்குது அப்படின்றத டீட்டெயில்டாக பார்த்தோம். எக்ஸ்டீரியர் எப்படி இருக்குது, எக்ஸ்டீரியர் கொடுத்துருக்க ஃபீச்சர்ஸ் என்ன, இன்டீரியர் எப்படி இருக்குது, இன்டீரியர் கொடுத்துருக்க ஃபீச்சர்ஸ் என்ன, அதுக்கப்புறம் ஸ்பேஸ், கம்ஃபர்ட் எல்லாமே பார்த்தோம். ஃபைனலாக ப்ரைஸ் பார்க்கணும். MX1 பெட்ரோலோட ப்ரைஸ் வந்து 12,99,000 எக்ஸ்ஷோரூம் ப்ரைஸ் வருது. MX1 டீசலோட ப்ரைஸ் வந்து 13,99,000 வருது. 13 lakhs petrol manual, 14 lakhs diesel manual. So இதில் ஆன் ரோட் ப்ரைஸ் வந்து உங்களுக்கு 1.5 lakhs, 2 lakhs கிட்ட வரும். ஸோ அதனால் நீங்கள் ஒரு 15 lakhs, 16 lakh பட்ஜெட்டில் வந்து ஒரு தார் வாங்க முடியும். 5 டோர் தார். இந்த பேஸ் மாடல் எங்களை இம்ப்ரெஸ் பண்ண விஷயம் வந்து ஃப்ரண்ட் வியூவும் ரியர் வியூவும் சரி, அப்படியே ஒரு டாப் மாடல் ரேஞ்சுக்கு இருக்குது. எந்த பெரிய பெரிய மாற்றம் எதுவுமே தெரியல. அதுக்கப்புறம் அந்த சைட் வியூவில் மட்டும் அந்த ஸ்டீல் வீல் இருக்கனால நமக்கு அது வந்து பேஸ் மாடல் தெரியுது. பட் இருந்தாலும் அந்த ஸ்டீல் வீலும் எங்களுக்கு பிடிச்சிருக்கு. அதுக்கப்புறம் இன்டீரியரில் போனோம் அப்படின்னா needed, necessary features, convenient features எல்லாமே வந்துருது. புஷ் பட்டன் ஸ்டார்ட், ஆல்ரெடி சொன்ன ரியர் ஏசி வென்ட்ஸ், இன்ஃபோடைன்மெண்ட் சிஸ்டம், தேவையான ரீடோட்ஸ்லாம் இருக்குது, cluster, seat height adjustment, remote key, இதெல்லாமே அன்றாட தேவைக்கு நம்ம யூஸ் பண்ணுற ஒரு ஃபீச்சர். அதே மாதிரி கன்வீனியன்ட்டாகவும் இருக்கும், ஈஸியாக ஆக்சஸ் பண்ண முடியும். Because நமக்கு வந்து நம்ம ஒரு 14 லட்ச ரூபா, 15 லட்ச ரூபா, 16 லட்ச ரூபா கொடுத்துருக்கோம். அது கொடுத்து நம்ம சாவி போட்டு ஓப்பன் பண்ணுறது, சாவி போட்டு ஸ்டார்ட் பண்ணுறது, இந்த மாதிரி விஷயங்கள்லாம் கொஞ்சம் நம்மளை ரெக்ரெட் பண்ண வைக்கும். பட் அதுக்காண்டி அந்த விஷயத்தை கஸ்டமர் ஃபீல் பண்ணக்கூடாதுன்றக்காண்டி இதெல்லாம் கொடுத்துருக்காங்கன்னு நினைக்கிறேன். ஸோ இதுதான் என்னோட ஒப்பீனியன். ஸோ அதை தான் ஷேர் பண்ணுறேன். ஃபைனலாக வந்து ப்ரோஸ் அண்ட் கான்ஸ். ப்ரோஸ் பார்த்தோம் அப்படின்னா இந்த இதில் வந்து பேஸ் மாடலில் 18 இன்ச்சஸ் வீல்ஸ் கொடுக்குறாங்க. ஈவன் தோ 17 இன்ச்சஸாக கொடுத்துருக்கலாம், கொடுக்கல. ஸோ 18 இன்ச்சஸாக கொடுத்துருக்காங்க. இதை நான் பாசிட்டிவாக பார்க்குறேன். அது மாதிரி ரெண்டு இன்ஜின் ஆப்ஷனுமே பேஸ் மாடல் அவைலபிளாக இருக்குது, பெட்ரோல் அண்ட் டீசல். அதே மாதிரி மேனுவல் கிடைக்குது, ரியர் வீல் டிரைவில் கிடைக்குது. Because base ட்ரிம்ல தான் லோட் பண்ண முடியும், அதை கொடுத்துருக்காங்க. அதுக்கப்புறம் கம்ஃபர்ட், செகண்ட் ரோல கம்ஃபர்ட் அண்ட் கன்வீனியன்ஸ் வந்து இந்த காரில் எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு. அதுக்கப்புறம் அந்த ரைடிங் ஸ்டைல், போல்டான riding style, room, extra room கிடைக்குது. ஸோ இதெல்லாம் வந்து நான் அட்வான்டேஜாக பார்க்குறேன். ஸோ இதில் வந்து கான் அப்படின்னா கான்னு சொல்கிற அளவுக்கு பெருசாக எதுவும் இல்லை. பட் இதில் வந்து அந்த கிரவுண்ட் கிளியரன்ஸ் வந்து அதிகமாக இருக்குது. இந்த காருக்கு தேவை தான். பட் நீங்கள் நார்மலான ஒரு ஹேட்ச் பேக்கு, செடானு இல்லை ஒரு கிராஸ் ஓவர் எஸ்யூவியில் போயிருந்தீங்க அப்படின்னா இந்த கிரவுண்ட் கிளியரன்ஸ் ஃபஸ்ட்டு நீங்கள் உள்ள ஆக்சஸ் பண்ணுறதுக்கு டிஃபிகல்ட்டாக இருக்கும். பட் அது போக போக பழகிடும். அந்த இங்கிரஸ் எக்ரஸ் மட்டும் கொஞ்சம் ஒரு 1 ஆர் 2 டைம்ஸ் உங்களுக்கு டிஃபிகல்ட்டாக தெரியும், அதுக்கப்புறம் ஈஸியாக பழகிடும். பட் அது கொஞ்சம் வியர்டாக இருக்கும். இது வந்து இது சம்மந்தமே இல்லாமல் கொஞ்சம் ஹைட்டாக இருக்க மாதிரி இருக்கே அப்படின்னு ஃபீல் பண்ணுவோம். பட் அது உள்ளே போய் உட்காந்தக்கப்புறம் ஒரு போல்டான ப்ரெசன்ஸ் கிடைக்கும், ஒரு கன்வீனியன்ஸ் கிடைக்கும். ஸோ இப்போ வந்து நான் ஒரு செடான் கார்லேயே போயிட்டுருக்கேன், இல்லை ஒரு ஹேட்ச் பேக்லேயே போயிட்டுருக்கேன், இல்லை ஒரு நார்மல் மிட் சைஸ் எஸ்யூவியில் போயிட்டு இருக்கீங்க அப்படின்னா இது கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக இருக்கும். அதை நான் ஷேர் பண்ணுறேன். ஸோ இதான் ஓவராலாகவே இந்த தார் ராக்ஸில் என்னோட இம்ப்ரெஷன்ஸ் ஷேர் பண்ணியிருக்கேன். தார் ராக்ஸை பற்றி உங்களோட ஒப்பீனியனா கண்டிப்பாக கமெண்ட்ஸ் சொல்லுங்க. இதில் உங்களுக்கு வேறு டவுட் இருந்தாலும் கமெண்ட் பண்ணுங்க. இதே மாதிரி வேற என்ன பேஸ் மாடல் கார்ஸை ரிவ்யூ பண்ணலாம் அப்படின்றதையும் கமெண்ட்ஸ் சொல்லுங்க. இதோட இந்த vlog வந்து க்ளோஸ் பண்ணுறோம். எப்பயுமே கார் டிரைவ் பண்ணும்போது சீட் பெல்ட்ஸ் இன்ஷூர் பண்ணிக்கோங்க அண்ட் டிரைவ் சேஃப்லி.